வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
சுதேசி வணிகம் வாழ்க!
வாழ்க, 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 வாழ்க.
சுதேசி வணிகம், சுதேசி வணிகம், சுதேசி வணிகம், சுதேசி வணிகம். கொங்கு வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக இன்று இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை அனைத்து பொதுமக்களுக்கும், அனைத்து சிறு குறு வியாபாரிகளுக்கும், அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், அனைத்து நம்மை காவல் காக்கின்ற இருபத்தி நான்கு மணி மணி நேரமும் நம்மளையெல்லாம் காத்து காத்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்களுடைய கொங்கு வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்கள் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்து உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அதுபோல இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவிலே நாம் ஒரு உறுதிமொழியை எடுக்க வேண்டும். நம்முடைய தேசத்தின் நலன் கருதி நமது இந்திய தேசத்தை பொருளாதாரத்தை சீரழிக்க வேண்டும் என்ற வகையிலே அந்நிய நாடான அமெரிக்கா நமக்கு ஐம்பது சதவீத வரியை போட்டு நம்மளுடைய பொருளாதாரத்தை சீர்குலைத்து இந்தியாவை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் அந்த மறைமுக போரை தொடங்கியுள்ளார்கள். அதற்கு கொங்கு வியாபாரிகள் நல சங்கம் நிச்சயமாக வன்மையாக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் நம்மளுடைய நாடு அனைவருக்குமே பசியை போக்குகின்ற நாடு. நம்மளுடைய நாடு எந்த இடத்துலுமே சாப்பாட்டுக்கு எந்த வித ஒரு குறையும் இல்லாமல் விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற ஒரு நாடு. நம்மளுடைய நாட்டிலே அனைத்து கனிம வளங்களையும் கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு நாடு இந்திய, நம்மளுடைய இந்திய நாடு. அந்த தேசத்திலே பிறந்ததற்காக நாம் உண்மையிலேயே நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த அந்நிய சக்திகள் எடுத்திருக்கின்ற இந்த மறைமுக போர் நிச்சயமாக தோல்வியிலே முடியும். ஏனென்றால் இந்திய மக்கள் என்றுமே நிதானித்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேச பக்தி மிக்க ஒரு இந்திய நாட்டு மக்கள். நிச்சயமாக அவர்கள் எதிர்வருகின்ற நாட்களிலே அந்நிய பொருட்களான அமெரிக்காவிலிருந்து அவர்கள் திரும்ப பெறும் வரை நமக்கு எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, நமக்கு துன்பமே இல்லை. இருந்தாலும் அந்த துன்பத்தை பொறுத்து கொண்டு நாம் அதிலே நீந்தி வெற்றி அடைய வேண்டும். அதற்கு சிறு குறு வியாபாரிகள் நிச்சயமாக அந்நிய பொருட்களை நாங்கள் எங்கள் வாழ்விலே வாங்க மாட்டோம். நிச்சயமாக இந்திய சுதேசி வணிக பொருட்களை வாங்கி நாம் இந்திய மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை உண்டாக்கி தருவோம். ஜெய்ஹிந்த்.